அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வறுமை நீங்கும் வழி. அன் இப்னி மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மன் கராஅ சூரத்துல் வாக்கிஅத்தி ஃபி குல்லி லைலத்தின் லம் துசிப்ஹு ஃபகாத அபதா வகான இப்னு மஸ்ஊதின் யஅமுரு பனாத்திஹி யக்ரஅனா பிஹா குல்ல லைலத்தி. ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, சூரா வாக்கியாவை ஒவ்வொரு இரவிலும் ஓதி வருபவருக்கு ஒருபோதும் வறுமை ஏற்படாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு இரவிலும் அதனை ஓதி வருமாறு தங்களுடைய பெண் மக்களிடம் கூறி வந்தார்கள். நூல் ஷுஐபுல் ஈமான் என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. சூரத்துல் வாக்கியாவுடைய சிறப்புகளை பற்றியும் பல ஹதீஸ்கள் கூறப்பட்டுள்ளன. ஓர் அறிவிப்பில் சூரத்துல் ஹதீத், சூரத்துல் வாக்கியா, சூரத்துர் ரஹ்மான் ஆகிய மூன்றையும் ஓதி வருபவர் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இடம்பெறக்கூடியவர்களில் அழைக்கப்படுவார் என்றும் வந்துள்ளது. மற்றோர் அறிவிப்பில் சூரத்துல் வாக்கியா சீமான்தனத்தை வழங்கிடும் சூறாவாகும். அதனை நீங்களும் ஓதுங்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இன்னும் ஓர் அறிவிப்பில் உங்களுடைய மனைவியருக்கும் கற்றுக் கொடுங்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனை ஓதி வர வேண்டுமென வலியுறுத்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாயிலாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.